ஓம் நமோ நாராயணாய. ஓம் என்பது ஓரெழுத்தாகவும் நம என்பது இரண்டெழுத்தாகவும் நாராயணாய என்பது ஐந்தெழுத்தாகவும் மொத்தம் எட்டெழுத்தும் சேர்ந்து நாராயண அஷ்டாக்ஷரம் எனப்படும். இதைத் தொடர்ந்து கூறிவர நிறைந்த ஆயுள் கிடைக்கும். எல்லாவித ஆபத்துகளும் நீங்கும். தீமைகள் துன்பங்கள் தொடராது. முக வசீகரம் கிடைக்கும். எல்லா செல்வங்களும் கிட்டும். காலையில் இதைக் கூறுபவன் இரவில் செய்த பாவத்தை நாசம் செய்கிறான். மாலையில் கூறுபவன் பகலில் செய்த பாவத்தை நாசம் செய்கிறான். உச்சி பொழுதில் கூறுபவன் ஐந்து வித மகா பாதங்கள் உப பாதங்களிலிருந்தும் விடுபடுகிறான். எல்லா வேதங்களையும் ஓதிய புண்ணியத்தை அடைகிறான். மேற்கூறிய அனைத்தும் நாராயண உபநிஷத்தில் உள்ளவை. குலந்தரும் செல்வந்தந்திடும் அடியார் படுதுயராயின வெல்லாம் நிலந்தரச் செய்யும் நீள் வீசும் பருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வளந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினமாயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா வெனும் நாமம்.